ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ, குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குணமிகு வியாழ குரு பகவானே மனமுள வாழ்வு மகிழ்வுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ குரு பரமநேசா கிரகதோஷமின்றி கடாட்சித்து அருள்வாய். ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. பேரன்பு சார்ந்த நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியார், முதல்வர், காஞ்சி காமகோடி பீடம் சங்கரமடம் வேத ஆகம பாடசாலை, என்னுடைய ஆசீர்வாதங்கள், பணிவான வணக்கங்கள். தற்சமயம் இந்த பதிவின் மூலம் நாம் காண இருக்கக்கூடிய நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னால், வார ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் 8/11/2021 முதல் 14/11/2021 வரைக்கும் இருக்கக்கூடிய தினங்களில் இந்த 12 ராசிகளுக்கும் நடக்கக்கூடிய நன்மை தீமைகள், சுப அசுப பலன்கள், சந்திராஷ்டம தினங்கள், வணங்க வேண்டிய தெய்வங்கள், அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட வண்ணங்கள், அதிர்ஷ்ட திசைகள், இதெல்லாம் பற்றி இந்த வாரத்துக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த வகையில் பார்ப்பதற்கு முன்பாக இந்த வார விசேஷங்கள் அப்படின்னு முதல்ல பார்ப்போம். 8/11/2021 திங்கட்கிழமை சுக்லபக்ஷ சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி. விநாயகப் பெருமானுக்கு மிகவும் உகந்த தினம் அந்த வளர்பிறை சதுர்த்தி. சங்கடகர சதுர்த்தி மாதிரி வளர்பிறை சதுர்த்தி விநாயகருக்கு விசேஷம். அப்படி அந்த வளர்பிறை சதுர்த்தி அன்னைக்கு விநாயகப் பெருமானுக்கு விரதம் வந்து வழிபட்டு வந்தால் வேண்டிய காரியங்கள் வேண்டியபடி தடையின்றி நடைபெறும் என்பது சாஸ்திரம். அதனைத் தொடர்ந்து 9/11/2021 வளர்பிறை சஷ்டி செவ்வாய்க்கிழமை. பொதுவாக செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே சுப்பிரமணியருக்கு விசேஷம். அது செவ்வாய்க்கிழமை அப்படிங்கும்போது வளர்பிறை சஷ்டியும் வருது. சூரசம்ஹாரம் அன்னைக்கு திருச்செந்தூரில் முருகப்பெருமான் கஜமுகாசுரன், சிங்கமுகாசுரன், பத்மாசுரன், சூரபத்மன் இவங்களையெல்லாம் சம்ஹாரம் பண்ண தினம் அந்த செவ்வாய்க்கிழமை திருச்செந்தூரில் சிறப்பாக கொண்டாடுவாங்க. வருஷம் வருஷம் தீபாவளி முடிஞ்சு 6வது நாள் வரும். அப்போ இந்த 9/11/2021 செவ்வாய்க்கிழமை சஷ்டி சூரசம்ஹாரம். அன்றைய தினம் நமது நேயர்கள் முருகப்பெருமானை நினைத்து வழிபட்டு விரதங்கள் மேற்கொண்டு வேண்டிய வரங்களை அன்னைக்கு என்ன வேண்டுமோ அன்னைக்கு நடக்கும். திருமண பிராப்தி உண்டாகும், கல்வி அறிவு உண்டாகும், குழந்தை பாக்கியம் ஏற்படும், தொழில் முன்னேற்றம் ஏற்படும், கடன் நிவர்த்தியாகும், கணவன் மனைவி பிரிந்திருந்தால் சேரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இப்படி பலவிதமான நன்மைகளை முருகப்பெருமான் வாரி வழங்குவார். அதுக்கு அடுத்தபடியாக 13/11/2021 சனிக்கிழமை குரு பயிற்சி.
குரு பகவான் நவகிரகத்தில் ஒவ்வொரு தெய்வம் பெயர்ச்சியாகும். ஒவ்வொரு தெய்வம் பயிற்சியாகிறதுக்கு ஒவ்வொரு கால அளவுகள் உண்டு. சனி 2.5 வருஷம், ராகு கேது 1.5 வருஷம். அப்படி குரு பகவான் அப்படின்னு எடுத்துனோம்னால் ஒரு வருஷத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு சஞ்சரிப்பார். அப்போது இப்போ பார்த்தோம்னா குரு பகவான் மகரம் ராசியிலிருந்து கும்பராசிக்கு பிரவேசம் செய்கிறார். அதான் பயிற்சின்னு சொல்கிறோம். அப்படி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி எப்படின்னு பார்த்தோம்னா 13/11/2021 சனிக்கிழமை மாலை 6:30 மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறார். அப்படி கும்பத்துக்கு பயிற்சியாகும் நேரத்தில் என்னென்ன ராசிக்கு நன்மைகள், என்னென்ன ராசிக்கு தீய பலன்கள், அசுப பலன்களை தரப்போகிறார் என்பதுனா முதல்ல நான் தனியாக அதை பற்றி ஒரு பதிவு போட்டிருந்தேன். அப்படி பார்த்தோம்னால் rishabam, கடகம், kanni, viruchigam, thanusu, kumbam, meenam இவங்கெல்லாம் அவசியம் பரிகாரங்கள் பண்ணிக்கணும், பரிகாரத்தில் கலந்துக்கணும். அதாவது நட்சத்திர பிரகாரம் பார்த்தோம்னால் கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் ரிஷபராசி, கடகராசி புனர்பூசம் பூசம் ஆயில்யம், கன்னிராசி உத்திரம் அஸ்தம் சித்திரை, viruchigam ராசி விசாகம் அனுஷம் கேட்டை, thanusu ராசி மூலம் பூராடம் உத்திராடம், கும்பராசி அவிட்டம் சதயம் பூரட்டாதி, மீனராசி பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி ஆகிய நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க பரிகாரம் அவசியம் பண்ணிக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கும். பரிகாரம் அப்படின்னா என்ன பண்ணுறது? நவகிரகத்தில் குரு பார்த்தால் கோடி நன்மை. இந்த தோஷம் இருக்கிறவங்களையும் குரு திரும்பி பார்க்க வைக்கிறது இந்த பரிகாரம். அப்படி என்ன பரிகாரம்னு பார்த்தோம்னால் அதற்குண்டான குரு பிரீதி, மூலமந்திர ஹோமங்கள், பரிகார ஹோமங்கள், லட்சார்ச்சனைகள், அபிஷேக அலங்கார பூஜைகள் இதெல்லாம் நம்ம நேயர்களுக்காக நாங்கள் ஏற்பாடு பண்ணி பண்ணுறோம். அதனால் நான் சொன்ன அந்த 7 ராசி நேயர்களும் தவறாமல் பரிகார பூஜையில் கலந்துக்கணும். எப்படி கலந்துக்கிறதுன்னு பார்த்தோம்னா என்னுடைய தொலைபேசி எண்ணான 9865098370, 9865098370 இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு இதில் WhatsApp number, Google Pay number ரெண்டுமே இதில் இருக்குது. ஒரு நபர் பரிகார கட்டணமாக ரூபாய் 250 250 மட்டும் செலுத்தி முன்பதிவு செஞ்சுட்டு உங்களுடைய பெயர், நட்சத்திரம், ராசி, வீட்டு விலாசத்தையும் என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிச்சிங்கன்னா பூஜை ஹோமங்கள் செய்து பரிகார பிரசாதங்கள் தங்கள் வீட்டிற்கு அனுப்பி வைக்கப்படும். ஏன்னா முன்கூட்டியே பண்ணிக்கணும். இந்த தகவல் தெரிஞ்சோடனே நீங்கள் பண்ணிக்கணும். அப்புறம் வேணால் நாள் கம்மியாக இருக்கும், அதிகமாகிட்டால் நாங்கள் ஏற்றுக்க முடியாது. அதனால் தவறாமல் இந்த குரு பயிற்சி பரிகார பூஜையில் நமது நேயர்கள் கலந்து கொண்டு உங்களுக்காகத்தான் இவ்வளவு கம்மியான கட்டணத்தில் இவ்வளோ பெரிய பூஜைகள் ஹோமங்கள் செய்கிறோம் நாங்கள். லட்சார்ச்சனை எல்லாமே அதாவது பணத்தை எதிர்பார்த்து செய்யக்கூடியதில்லை, நம்மளுடைய நேயர்கள் நல்லா இருக்கணுங்கிற ஒரே ஒரு மனசு பிரகாரம் செய்கிறோம். அதனால் இந்த ஒரு அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கலந்து கொண்டு எல்லாம் வல்ல குரு பகவானுடைய அருள் பெற்று இந்த ஆண்டு முழுவதும் குரு பார்வை பெற்று சிறப்பாக இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த வார சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோம்னா rishabam, mithunam, கடகம், ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம் ஆகிய நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த வாரம் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது சம்பவிக்கிறது.
எனவே அந்த தினங்களில், இந்த வார தினங்களில் இந்த மூன்று ராசி நேயர்களும் இந்த சந்திராஷ்டமத்திலிருந்து விடுபட இறை வழிபாடு மேற்கொண்டு தொடர்ந்து 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை காண்போம். அன்பார்ந்த மகம் பூரம் உத்தரம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த சிம்மராசி நேயர்களுக்கு வார ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் 8.11.2021 முதல் 14.11.2021 வரைக்கும் இருக்கக்கூடிய தினங்களில் நடக்கக்கூடிய நன்மை தீமைகளை பற்றி நம்ம இப்போ பார்க்க இருக்கின்றோம். இந்த வார பலாபலன்கள் அப்படின்னு எடுத்திருந்தால் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சூரியன், செவ்வாய், புதன், ராசிநாதன் புதனோடு சேர்ந்து புத ஆதித்ய யோகம் பெற்று விளங்குறதுனால மிகச் சிறப்பான யோகம் அப்படிங்கிறது ஏற்படுது. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், தடைகள் இதெல்லாம் நிவர்த்தியாகும். தகப்பனார் வழி சொத்துக்கள் கிடைக்கும். ஹிருதய சம்பந்தமான நோய் இருந்தால் நிவர்த்தியாகும். பூமி வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், கட்டி வேட்டி வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணலாம். திருமணத்தடை விலகும். அதே மாதிரியே பூமி சம்பந்தமான தொழில் பண்ணக்கூடியவர்கள், வேளாண்மைத்துறை, அக்ரிகல்ச்சர் இதில் எல்லாம் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, நெடுஞ்சாலை பணியாளர்கள், அகழ்வாராய்ச்சி, தொல்லியல் துறை, விஞ்ஞானிகள், மருத்துவம், மருத்துவக் கல்வி, மருந்தகங்கள், மருந்து தயாரிக்க பண்ணக்கூடிய சித்தா, ஆயுர்வேதா இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடியவங்களுக்கு வியாபார விருத்தி ஏற்படும். புதன் அதிலே இருக்கிறதுனால உயர்கல்வி அப்படிங்கிறது ஏற்படும். உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி முன்னேற்றங்கள் ஏற்படும். கல்வித்துறை சிறந்து விளங்கும். கல்விக்கூடங்கள், கல்வி சாலைகள், கல்வி நிறுவனங்கள், தட்டச்சு, சுருக்கெழுத்து, அதே மாதிரியே டுட்டோரியல் காலேஜு, அகாடமிஸ் இந்த மாதிரியெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்களுக்கெல்லாம் கல்வித்துறையில் முன்னேற்றம், படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு முன்னேற்றம் இதெல்லாம் கிடைக்கும். ட்ரேடிங் கம்பெனி, மார்க்கெட்டிங் ஏஜென்சி இந்த மாதிரிலாம் வச்சுருக்கிறவங்களுக்கு நன்மைகள் கூடுதலாக கிடைக்கும். தனியார் துறை ஊழியர்களுக்கு அதிகப்படியான வருவாய் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம். ஐடி கம்பெனின்னு சொல்லக்கூடிய தகவல் தொழில்நுட்பம், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஆடிட்டிங் பண்ணுறவங்க, அக்கௌண்டன்ட், கணக்கு வழக்கு, எழுத்து, பேச்சு, சினிமா, இயல் இசை, நாடகம், ஜோதிடம் இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கும் சிறப்பான யோகம் ஏற்படுது. நான்காம் இடத்துல கேது சஞ்சரிக்கிறதுனால உடன் பிறந்தவர்கள் மூலமாக சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு மறையலாம். தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படிங்கிறது உண்டாகும். நீதிமன்ற பிரச்சனைகள், காவல்துறை பிரச்சனைகள், ஆன்மீக ரீதியான பிரச்சனைகள், அதே மாதிரி பலவிதமான தொல்லைகள் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படும். அதனால் சட்டத்துறை, காவல்துறை, நீதிமன்றத்துறை இதில் எல்லாம் இருக்கக்கூடியவர்கள்லாம், ஆன்மீகத்துறை, சினிமா, விளையாட்டு, கேளிக்கை இவங்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு வாரம். அஞ்சாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சுக்கிர பகவான் சஞ்சரிக்கிறதுனால சிறப்பானதொரு யோகம். பூர்வீக சொத்துக்கள் லாபம், பொருளாதார வளர்ச்சி ஏற்படும், கடன் நிவர்த்தியாகும், திருமண பேச்சுக்கள் கைகூடும், கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யங்கள் ஏற்படும், இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். ஆறாம் இடத்துல சனி இருக்கிறது மிகவும் சிறப்பு. ஆறில் சனி இருக்கிறதுனால என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இரும்பு சம்பந்தமான தொழில் பண்ணுறவங்க, வாகன சம்பந்தமான தொழில் பண்ணுறவங்க, மெக்கானிக் ஷாப் வச்சுருக்கிறவங்க, டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ் நடத்துகிறவங்க, ஓட்டுநர்கள், நடத்துனர்கள், போக்குவரத்து கழகங்களில் பணிபுரியக்கூடியவர்கள், அதே மாதிரியே தொழிற்சாலைகள், ஒரு factory, foundry, industries, oil mill இந்த மாதிரிலாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், பெட்ரோல் பங்க், அதே மாதிரி தோல் பதனிடும் தொழிற்சாலைகள், தோல் சம்பந்தமான தொழில் பண்ணுறவங்க, மின்சாதன கடைகள் வைத்திருக்கக்கூடியவர்கள், எலக்ட்ரிக் பொருட்கள் வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் யோகங்கள் லாபங்கள் இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. ஏழாம் இடத்துல குரு பகவான் பயிற்சியாகி இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பான யோகத்தை இன்னும் ஒரு வருஷத்துக்கு கொடுக்க போகிறாரு. அதனால் இத்தனை நாளாக இருந்து வந்த அந்த திருமண தடை அப்படிங்கிறது விலகும். விரும்பிய வரனை அடையக்கூடிய நேரம் வந்தாச்சு. திருமண பாக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டாகுது. விவாக யோகம் ஏற்படுது. நிச்சயதார்த்தம் நடக்கும். கல்யாண யோகம் வந்தாச்சு. அதே மாதிரியே புத்திரபாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். வம்சவிருத்தி ஏற்படும். குழந்தைகளால் மகிழ்ச்சிகள் உண்டாகும். வீட்டிற்கு தேவையான பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வஸ்திரங்கள், நகைகள் இதெல்லாம் வாங்கி மகிழலாம். அழகு சாதன பொருட்கள், எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் பொருட்கள், அதே மாதிரியே எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக் பொருள் வியாபாரம் பண்ணுறவங்க, அழகு நிலையங்கள், பியூட்டி பார்லர், சலூன் வச்சு நடத்துகிறவங்க, உடற்பயிற்சி நிலையங்கள்லாம் வச்சு நடத்துகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் யோகங்கள் அதிகரிக்குது. பொதுவாக சிம்மராசின்னு எடுத்திருந்தால் இந்த வார பலாபலன்களில் 90% நன்மைகளை அடையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. இந்த வாரம் அதிர்ஷ்டமான வண்ணம் மஞ்சள், அனுகூலமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 7. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான். எனவே சிவபெருமானை வழிபட்டு இந்த வாரத்தை இனிமையான வாரமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.